உன் உயிரை சேமிக்க வழி இருந்தால் என்ன செய்வாயோ அதையே உலகிற்கு செய். ஏனென்றால் உலகின் உயிர் தண்ணீர். மனிதர்களின் ஆதிக்கமும் ஆக்கிரமிப்பும் உலகில் அதிகமாக அதிகமாக உலகின் பெரும் பகுதியை தன்வசம் வைத்திருந்த மரமும் நீரும் சிறிது சிறிதாக குறைய துவங்கி அதை தேடும் நிலைக்கு மனிதன் இன்று தள்ளப்பட்டிருக்கிறான். காட்டிலும் மேட்டிலும் பாய்ந்த நீரை, ஆற்றில் கரை தொட்டு ஓடிய நீரை குவளைகளிலும் பிளாஸ்டிக் பாட்டில்களிலும் அடைத்து வைத்து இன்று நாம் குடிப்போம் என்று நம் முன்னோர்கள் எண்ணியிருப்பார்களா? இன்று அவர்கள் இருந்திருந்தால் அதிசயமாக பார்த்திருப்பார்கள் நம்முடைய இந்த அத்தியாவசிய நிலையை கண்டு. நீரின் தேவையை இன்று நம்மால் தடுக்க முடியாது, ஆனால் குறைக்க முடியும். எந்தெந்த வழிகளில் நீரை சேமிக்கலாம் என்பதன் கருத்தின் ஒரு துளியே இந்த வீடியோ. நாம் குடிக்கும் நீருக்கு எக்ஸ்பைரி டேட் எனப்படும் காலாவதியாகும் நாள் கிடையாது. ஆனால் தண்ணீரை அடைத்து வைக்கும் பாட்டில்களுக்கு எக்ஸ்பைரி டேட் உண்டு. இந்த புகைப்படத்தில் இருப்பது போல நாம் பயன்படுத்தும் பாட்டில்களுக்கு மட்டுமே எக்ஸ்பைரி டேட் பொருந்தும், அதனுள் இருக்கும் தண்ணீருக்கு அல்ல. இந்த உண்மை புரியாமல் நாம் தினம் அதிக அளவில் நீரை, அதுவும் குடிநீரை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். புரியலையா? இன்னும் புரியுற மாதிரி சொல்றோம். ஆபீஸ்ல உங்களுக்காக டெய்லி ஒரு பாட்டில நீங்க தண்ணி குடிச்சுப்பீங்க. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஈவினிங் கொஞ்சம் தண்ணி அந்த பாட்டிலே இருக்கும். அடுத்த நாள் அந்த பாட்டில் இருக்கிற தண்ணியை ஊத்திட்டு புதுசா தண்ணியை பிடிப்பீங்க. கேட்டா இது பழைய தண்ணி, இப்போ நான் பிடிக்கிறது புது தண்ணின்னு ஒரு வியாக்கானம் சொல்லுவீங்க. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா இந்த பாட்டில்ல பிடிக்கிறீங்களே தண்ணி, அதை ஒரு கேன்ல வச்சிருக்கோம். அந்த கேன் ஒரு வாரம் பத்து நாள் அங்கேயே தானே இருக்கு. உங்க பாட்டில்ல இருக்கிறது பழைய தண்ணினா அந்த கேன்ல இருக்கிறது அதை விட பழைய தண்ணியாச்சே. நம்ம கடையில போய் வாங்கி குடிக்கிற வாட்டர் பாட்டில் இருக்கிற தண்ணி அதை விட பழைய தண்ணியாச்சே. அப்படி தெரிஞ்ச குடிநீரை இவ்வளவு நாள் நம்ம வேஸ்ட் தான் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நம்ம மாத்திக்கலாம். சரி, இப்போ ஆஃபீஸ் முடிஞ்சிச்சா நம்ம வெளில போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன். சீட்ல உட்காந்ததுக்கு அப்புறமா வெயிட்டர் ஒரு கிளாஸ்ல தண்ணி வைப்பார். நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வெயிட்டர் நம்ம குடிச்சிருக்கோமோ குடிக்கலையோ அந்த தண்ணி டம்ளரை அப்படியே திரும்ப கொட்டிடுவார். ஸோ கண்ணுக்கு தெரிஞ்சே ஒரு டம்ளர் குடிநீர் வேஸ்டா போகுது. ஸோ அடுத்த வாட்டி ஹோட்டலுக்கு போறோம் அப்படின்னாக்கா தண்ணி வைக்கிறாங்கன்னா நம்ம குடிச்சிருவோம், இல்லை வேணான்னு சொல்லிடலாம். இது பத்தாதுன்னு ஹேண்ட் வாஷ் பண்ற இடத்துல டேப்பை திறந்து விட்டுட்டு மீசையை முறுக்கிறது என்ன, தலையை சீவுறது என்ன, இதனாலேயே எவ்வளவு தண்ணி வேஸ்டா போகுது. அந்த பழக்கத்தை கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கலாமே. இந்த பக்கம் தண்ணியை வேஸ்ட் பண்ணியாச்சா, அதுக்கப்புறம் ஒரு எட்டுல இருந்து பத்து டிஷ்யூ பேப்பர் எடுத்து அந்த கையை நம்ம ட்ரை பண்றோம். அந்த டிஷ்யூ பேப்பர் எங்க இருந்து வருது? மரத்துல இருந்து வருது. ஒரு பக்கம் தண்ணியை வேஸ்ட் பண்றோம், ஒரு பக்கம் மரத்தையும் நம்ம அழிக்கிறோம். ஸோ ஒரு பேரருக்கு பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா டிப்ஸ் கொடுக்குறோமே, ஏன் ஒரு பத்து ரூபாய்க்கு கைக்குட்டையை வாங்கி அதை கையில வச்சுக்கிட்டு நம்ம கையை தொடச்சிக்க கூடாது? இதை தாண்டி தண்ணியை எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம சேமிக்கலாம்னா, வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு பதிலாக இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணலாம். தண்ணியை நிறைய அளவுக்கு மிச்சம் பண்ணலாம். கொஞ்சம் செலவு ஜாஸ்தி தான் இருந்தாலும் வீட்லேயும் ஆஃபீஸ்லையும் பொது இடங்கள்லையும் automatic on and off taps use பண்ணுற போது தண்ணி நிறைய அளவு மிச்சமாகும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கிட்ட தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுமா அப்படின்ற நாலேஜை நம்ம வளர்க்க வளர்க்க தண்ணியும் சேவ் பண்ணுவாங்க, வீணடிக்கவும் மாட்டாங்க. காரு பைக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு பைப்பில் தண்ணியை பீச்சி அடிக்காம பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி துடைக்கலாம். பல்லு விளக்குற போது நம்ம பல்ல மட்டும் விளக்கலாம். டேப்பை பல்லு விளக்கி முடிச்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணலாம். வீட்டிலேருந்து வர அழுக்கு தண்ணியை மரங்களுக்கும் செடிகளுக்கும் ஊற்றலாம். இதெல்லாம் தாண்டி உங்களுக்கும் வந்து தண்ணியை சேவ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னாக்கா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஐடியா மணியை வெளில கொண்டு வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற தண்ணீர் எல்லாமே நிலத்தடி நீர்லேருந்து தான் நமக்கு கிடைக்குது. தமிழகத்தில் நிலத்தடி நீரோட அளவு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. ஸோ வீடு கட்டுற போது மழை நீர் சேகரிப்பு தொட்டி கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்படி இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா வருஷா வருஷம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுப்போம். ஏன்னா மழை நீரும் சரி நிலத்தடி நீரும் சரி நம்ம ஊருக்கு கண்டிப்பாக வேணும். எளிதில் கிடைக்கிறது என்பதால் அதிகமாக பயன்படுத்துவதின் விளைவு விரைவில் அரிதாகிய ஒன்றாக ஆகிவிடப் போகிறது தண்ணீர். மீண்டும் சொல்கிறோம், உன் உயிரை சேமிக்க வழியிருந்தால் என்ன செய்வாயோ அதையே உலகிற்கு செய். உலகின் உயிர் தண்ணீர்.